ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
අද රටේ කාන්තාව ඇයි රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමාට සහයෝගය ලබා දෙන්නේ කියන තැනට ආවොත්,
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக அர்ப்பணிப்புடன் செயற்படும் sri Lanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக பிரதமர் தலைமையில் புதிய வேலைத்திட்டம் ஒன்று அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக கம்பஹா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கோகிலா ஹர்ஷினி குணவர்தன தெரிவித்தார். sri Lanka பொதுஜன பெரமுனவில் இருந்து தானும் தனது குழுவினரும் விலகவில்லை எனவும், ஆனால் கட்சிக்கு தான் வேண்டாம் என்றால் தானும் மற்றவர்களும் பொதுஜன பெரமுனவுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பத்திரமுலையில் உள்ள ஜனாதிபதி தேர்தல் செயற்பாட்டு அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
පසුගිය දිනක පාර්ලිමේන්තුවේදී තලතා අතුකෝරළ මැතිණිය රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමාට සහයෝගය දෙන්න තමන්ගේ මන්ත්‍රී ධූරයෙන් පවා ඉවත් වෙලා කටයුතු කරනවා.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இந்நிலையில் இந்த நேரத்தில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க வேண்டும் என தலதா தெரிவித்திருந்தார். அவர் மாத்திரமல்ல, ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள பெரும்பாலானோர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு உதவ வேண்டும் என்ற கருத்தை கொண்டுள்ளனர். பொருளாதார மந்த நிலையால் அதிகம் பாதிக்கப்படுவது பெண்கள்தான். இப்போது நாட்டின் பொருளாதாரம் பாதுகாப்பாக உள்ளது. நாட்டின் எதிர்கால சந்ததியினர் பாதுகாப்பாக உள்ளனர். தாய்மார்களாகிய நாம் நாட்டின் குழந்தைகளின் எதிர்காலம் பாதுகாப்பாக இருப்பதை காண்கின்றோம். பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்த ஒரு நாட்டையே ஜனாதிபதி பொறுப்பேற்றிருந்தார். அறகலவினால் நாட்டின் பொருளாதாரம் முற்றிலும் சரிந்தது. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நாட்டிற்கு வரவில்லை. வெளிநாட்டு தொழிலாளர்கள் பணம் அனுப்பாமல் வெளியேறினர். அந்த ஆபத்தான பொருளாதார நிலையில் இருந்து ஜனாதிபதி நாட்டை மீட்டெடுத்தார் எனவும் அவர் தெரிவித்தார்.
මේ රටේ සියලු දෙනා තීන්දුව කරලා තියෙනවා, බහුතරයක් දෙනා තීන්දුව කරලා තියෙනවා මේ වෙලාවේදී රට ගොඩනගන්න පුළුවන් නායකයා රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා කියලා.
இதேவேளை ரணில் விக்ரமசிங்க எனும் பதில் ஜனாதிபதி உள்ளூராட்சி சபை தேர்தலை பிற்போட்டு நாட்டு மக்களின் அடிப்படை உரிமையை மீறியிருக்கின்றார். உயர் நீதிமன்றமே இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கின்றோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
මමත් මගේ කණ්ඩායමත් ආඩම්බර වෙනවා අපි ගත්තු තීන්දුව ගැන.
நான் எடுத்த தீர்மானம் சரியானது என்று இன்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலை நிறுத்துவதற்கு அரசு மேற்கொண்ட முயற்சி மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுகின்ற செயற்பாடு என உயர்நீதிமன்ற நீதியரசர் உட்பட ஐவர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் வழங்கிய தீர்ப்பு சுட்டிக்காட்டுகின்றது. இந்த தன்னிச்சையான தான் தோன்றித்தனமான தீர்மானத்திற்கு ஜனாதிபதியே பொறுப்பு கூற வேண்டும். நிதி அமைச்சராக அவர் மக்களின் அடிப்படை உரிமையை மீறியிருப்பதாக நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. இந்த உயரிய சட்டத்தை மீறுகின்ற நாடானது ஏல நிலமாக மாற்றுகின்ற ஆட்சியாளர்களோடு ஒன்றாக இருக்க முடியாது என அவர் தெரிவித்தார்.
මේ ජනතාවගේ ඡන්ද අයිතිය නැති කරන්නට කටයුතු කරපු සියලුම දෙනාට අනාගතයේදී අධිකරණය හමුවේ තවදුරටත් උත්තර බඳින්න සිද්ධ වෙනවා කියන එක මම මේ අවස්ථාවේ කියන්න කැමතියි.
இதனிடையே இந்த நாட்டின் ஐந்து பொருளாதார கொலையாளிகள் தொடர்பில் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்த சுனில் ஹதுன்னெத்தி தெரிவித்துள்ளார்.
රාජපක්ෂ පාලනයේ ප්‍රධාන පස් දෙනෙක්. ශ්‍රේෂ්ඨාධිකරණය තීරණයක් දුන්නා. ඒ වගේම දැන් ඒක ආර්ථිකය පිළිබඳව ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ තීරණය රාජපක්ෂ පාලනය බැසිල් රාජපක්ෂ, මහින්ද රාජපක්ෂ ඇතුළු අය වගකිව යුතුයි කියලා. දැන් ප්‍රජාතන්ත්‍රවාදය සම්බන්ධයෙන් තීරණය ශ්‍රේෂ්ඨාධිකරණය ලබා දීලා තියෙනවා.
பெசில் ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்டோர் குற்றவாளிகள் என்று தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் இந்த நாட்டின் ஜனநாயகம் தொடர்பாக தற்போது தெளிவான தீர்ப்பை வழங்கியுள்ளது.
ජනතාවට තියෙන ඡන්ද අයිතිය උපුර ගැනීම රනිල් වික්‍රමසිංහ මැදිහත් වෙලා සිද්ධ කරා විධායකයේ ඔවුන්ගේ වගකීම බැහැර හැරියා කියලා.
ஜனாதிபதி உள்ளிட்ட பிரதிவாதிகள் இந்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் வகையில் செயற்பட்டுள்ளனர் என்பதை உச்சநீதிமன்றம் மிகவும் சம்பிரதாயமான முறையில் இந்த சமூகத்தின் முன் வெளிப்படுத்தியுள்ளது.
දැන් තීරණ දෙකම ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ අර්ථ නිරූපණයත් සහිතව ඉතාම විධිමත් විදියට මේ සමාජය ඉස්සරහා තියලා තියෙනවා.
இரண்டு சந்தர்ப்பங்களிலும் குற்றவாளிகள் அடுத்த ஜனாதிபதி தேர்தலுக்காக முன்வந்துள்ளனர் என அவர் தெரிவித்தார்.
ඒකට මැදිහත් වෙච්ච පාර්ශවයන් දැන් ජනතා අධිකරණය ඉස්සරහා මේ ප්‍රජාතන්ත්‍ර විරෝධීන් ජනතාවට ඡන්ද අයිතිය අහිමි කළ අය තවදුරටත් මේ රටේ ඡන්දය දෙන්න සුදුසු අයද නැද්ද කියන එක තීරණය කිරීම අපේ රටේ ජනතාව සතු කාර්යයක්.
இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் மக்களுக்காக இந்த நாட்டின் பொறுப்பை ஏற்று நாட்டில் நிலவும் சிக்கலான சூழ்நிலையை முடிவுக்கு கொண்டு வந்து பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த பாடுபட்ட நான் இன்று நாட்டு மக்களுக்காகவே சுயேட்சை வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார்.
මම මේ තනතුර බාරගත්තේ ඔබ වෙනුවෙන්.
யாரும் ஏற்றுக்கொள்ள விரும்பாத நாட்டை பொறுப்பேற்ற நான் மக்களின் வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்படும் வேளையில் தேர்தலை கோரி நீதிமன்றத்திற்கு சென்று ரஞ்சித் மத்தும பண்டாரவும் ஹரிணி அமரசூரியமும் நான் அடிப்படை உரிமைகளை மீறியதாக நீதிமன்ற தீர்ப்பை பெற்றுள்ளனர். சிக்கலில் இருந்து மக்களை விடுவிப்பதன்றி அதிகாரத்தை பெறுவதே அவர்களின் நோக்கம் என்பது இதன் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
මම ඒක උල්ලංඝනය කරේ නෑ. ජනතාවට ජීවත් වීමේ මූලික අයිතිවාසිකම් ක්‍රියා කරනවා. මට විරුද්ධව තීන්දුවක් දෙනවා නම් ඔබ වෙනුවෙන් මං ඒකට මූණ දෙන්න ලෑස්තියි කියලා මං කියනවා.
இதனிடையே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையின் தலைவர் அருட்தந்தை ஹெரோல்ட் அந்தோனி பெரேரா உள்ளிட்ட குழுவினரை இன்று சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையின் தலைவர் அருட்தந்தை ஹெரோல்ட் அந்தோனி பெரேரா, பொதுச் செயலாளர் டொன் ஆண்டன் ஜெயக்கொடி, கொழும்பு உதவி ஆயர் மற்றும் கத்தோலிக்க ஆயர் பேரவையின் ஆயர்களை சந்தித்து நாட்டில் தற்போது நடைபெற்று வரும் கல்வி சீர்திருத்தங்கள், உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் விசாரணைகள், சுற்றுச்சூழல் மற்றும் மத விடயங்கள் குறித்து கலந்துரையாடியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.